எப்பொழுதும் எங்கேயும் எல்லாரையும் அரைவணைத்து கொண்டு போறதுல அற்புதமான நேர்கள் தான் நம்மளுடைய ரிஷபராசி நேர்கள் ரிஷபராசி நேர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பண்பு இருக்கும் தான் மேல பாசம் வச்சுட்டா தான் மேல உண்மையான அன்பு வச்சுட்டா எதையும் எப்பொழுதும் செய்ய தயாராக இருப்பேன் அப்படிங்கிற குணத்தோட தான் நீங்க இருப்பீங்க இப்படிப்பட்ட நல்ல பண்புள்ள பாசமான நேர்மையான அக்கறையான நம்முடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு சனி வக்ர நிலையில் அமர்ந்திருக்கும்போது சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல தற்போது அமர்ந்திருந்த சனி பகவான் பதினொன்றாம் இடத்துலயே வக்ர நிலையில அமர்ந்திருக்கிறார் அப்ப இந்த பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் வக்ரத்துல அமர்ந்திருக்கிறாரே என்னென்ன மாற்றங்கள் வரும் கிட்டத்தட்ட சனி பகவானுடைய வக்ர காலங்கள் நூத்தி முப்பத்தி எட்டு இன்னும் நூறு நாட்கள் இந்த நாளை சேர்த்து இன்னும் நூறு நாட்கள் என்ன மாற்றம் ஏற்பட போகுது என்னென்ன விஷயம்னா தடுமாற்றம் இல்லாமல் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படிங்க பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஒரே ஒரு விஷயம் நம்ம சொல்லிக்கிறேன் சனிமோகனுடைய பார்வை உங்களுடைய ராசியில் கிட்டத்தட்ட மார்ச் எண்டுலேருந்தே இருந்தே விழுந்துக்கிறது ஏற்கனவே கேது பகவான் உங்களை ஒரு லாக் பண்ணி ரிலீஸ் பண்ணி இப்போ தான் மே எண்டுக்கு அப்புறம் ரிலீஸ் பண்ணி போனார் அப்புறம் ஜென்ம குரு அவரும் இப்போ கடந்து ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார் இப்போ அடுத்து அதிசாரமாக மூணாம் இடத்துக்கு போக போகிறாரு எல்லாம் ஓகே அப்போ சனி பகவானுடைய பார்வை மூலமாக நீங்கள் என்னெல்லாம் கண்டுபிடிச்சிருப்பீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும் ஏன்னா சனி பயிற்சி வீடியோவில் போட்டிருக்கேன் உங்கள் கூட இருந்து உங்களை கஷ்டப்படுத்துனேன் உங்களை காயப்படுத்தின அல்லது உங்கள் மூலமாக முன்னேறி போய் உங்களை எட்டி உதச்ச நபர்கள் யாரும் தெரியாமல் இருந்திருப்பீங்க இப்போ தெரிஞ்சிருப்பீங்க உங்களுக்கு உண்மையான அன்பு எது போலியான அன்பு எது அப்படிங்கிறத உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து அதாவது மற்ற கிரகங்கள்லாம் கஷ்டத்தை கொடுக்குன்னா அது எப்படின்னா உங்களை வருத்தம் உங்களை ஒரு ஒரு தடுமாற்ற நிலையில் கொண்டு போகிறது தான் மற்ற கிரகங்களுடைய நிலைமை ஆனால் அந்த சனி பகவான் மட்டும் என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பாரு உங்களை உதவி கேட்க வைப்பார் யாட்டாச்சும் ஒரு உதவி கேட்க வைப்பார் அப்போ நீங்கள் யார்கிட்ட உதவி கேட்பீங்க நீங்கள் ஏற்கனவே உதவி செஞ்சவங்ககிட்ட அல்லது உங்க கூட உண்மையாக இருக்காங்கன்னு நீங்கள் நம்பினவங்ககிட்ட தானே உதவி கேட்பீங்க அப்படி உதவி கேட்ட நபர்களுடைய உண்மையான தன்மை நீங்கள் உதவி கேட்ட நபர்களுடைய உண்மையான தன்மை செயல்பாடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எப்படி இருக்குன்னா இந்த சனி பகவான் உங்களை பார்க்குறனால என்ன ஆகுது ஆட்டோமேட்டிக்காக அவங்க செய்ய மாட்டாங்க என்னடா அது நம்ம இவ்வளோ நாளாக உண்மையாக அன்பு வச்சுருந்தோம் உண்மையான பாசம் வச்சுருந்தோம் அப்போ நமக்கு அந்த பாசத்தை இவங்க காட்டலையே அப்போ நம்ம காட்டும் பாசம் பொய்யா இல்லை இவங்க நம்ம மேலே காட்டுற பாசம் பொய்யா அப்படிங்கிற சிந்திக்கிற அளவுக்கு நம்முடைய ரிசவராசி என்பர்களுக்கு சனி பவான் உணர்த்திருப்பார் அப்படின்னு தான் அவங்க சொல்ல முடியும் அப்ப இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா உங்க கூட யார் யார் உண்மையா இருந்தா யார் யார் போலியா இருந்தாங்கிறத கண்டுபிடிச்சிட்டீங்களா இதுதாங்க பாயிண்ட் இதுதான் பாயிண்ட் ஸோ இந்த காலகட்டங்களில் இந்த சனி வக்கிர வக்கர நிலை காலகட்டங்களில் அதாவது நான் சொல்றேன் நல்லா பொறுமையா கேளுங்க நம்ம ரிஷபராசி என்பர்களுக்கு சனி பகவான் வக்ர நிலை காலகட்டங்கள்ல என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம் அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் நடக்க போகுது திடீர் என்று ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும் திடீர் என்று ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அந்த வேலை வாய்ப்பு மூலமாக உங்களுடைய லைஃப்ல ஒரு மாற்றம் உண்டாகும் கண்டிப்பா ஒரு இடம் சேஞ்சஸ் ஆவீங்க இன்னொரு இடத்துக்கு வேலையை விட்டு வேலை போறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்ப அந்த இடத்துக்கு போகலாமா இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் நூறு நாளில் வேலை கிடைக்கினா போகலாமா அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுடைய சுய ஜாதகமும் வலிமையாக இருந்தால் மறக்காமல் வேலையை விட்டு இன்னொரு இடத்துக்கு போங்க கண்டிப்பா நீங்கள் போகிற இடத்துல உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் ஏன்னா இங்கே மதிப்பும் மரியாதையும் இல்லாமல் நீங்கள் பட்ட கஷ்டம் அதிகம் அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு உங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுப்பாங்க நல்ல மரியாதை கிடைக்கும் அதே போல் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யோசித்து யோசித்து முடிவெடுக்க முடியாமல் கொஞ்சம் திகைத்து போன உங்களுக்கு அந்த திகைப்பை மாற்றியமைத்து இனிப்பை கொடுக்குற அளவுக்கு ஒரு நிதானமான முடிவில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒரு சந்தோஷம் அப்படிங்கிற அமைப்பை சனி பகவான் தன்னுடைய வக்ர காலங்களில் கொடுக்க போகிறேன் இப்போ இங்கே பதட்டம் போயிடுச்சு பிரச்சனை போயிடுச்சு அடுத்து என்ன வேணும் கடன் சுமை கடன் சுமை மீறுவதற்கான வாய்ப்பு இருக்கான கண்டிப்பாக கடன் படிப்படியாக மாறும் இந்த நூறு நாளில் ஓரளவுக்கு கடன் அடைச்சிட்டேன்னப்பா கணங்கார்கிட்ட கொஞ்சமாக சமாளிச்சிட்டேன் ஏண்டா கடன் வாங்கினேன்னு இப்போ தான் யோசிக்கேன் ஆனால் எதுக்கு கடன் வாங்கினீங்க அப்படின்னா மற்றவங்களுக்காக தான் வாங்கியிருப்பீங்க நம்ம ரிசபராசிக்காரங்க சாதாரண ஆளே கிடையாது தனக்காக நூறுரூவா வேணா கூட பார்த்து பார்த்து சொல்லியிருப்பீங்க இன்னொருத்தவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வேணால் பட்டுன்னு கடன் வாங்கி கொடுத்துருவீங்க அப்போ இந்த நிலையை மாற்றணும் எப்பவுமே ரிஷபராசிக்கு ஒரு பாயிண்ட் இருக்குது நல்லா யோசிக்கோங்க கால புருஷனுக்கு நம்ம வந்து மேஷம் முதல் மீனம் முறை பன்னெண்டு ராசியை கணக்கிடும்போது கால புருஷன் ராசிக்கு இரண்டாம் இடமாக ரிசபராசி வருது அப்போ ரிஷப ராசிக்கு அதிபதியார் சுக்கரன் பணத்துக்கு அதிபதியார் சுக்கரன் காலபுருஷன் ராசிக்கு ஏழாம் அதிபதி யார் பார்த்தீங்கன்னா சுக்கரன் அப்போ உங்களுக்கு உங்களுடைய ராசியிலேருந்து துலாம் ராசியை பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் உங்களுடைய ராசின் அதிபதி ஒரு இடத்துல ஒன்றாம் இடமாக வருவார் இன்னொரு இடத்துல ஆறாம் இடமாக வருவார் அப்போ இதை எப்படி குறிக்குதுன்னா உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தையோ அல்லது வேற யாட்டியாக இருக்கிற பணத்தையோ நீங்கள் வாங்கி நோடுத்துட்டோங்க கொடுத்துட்டீங்கன்னா அன்னையிலிருந்து நீங்கள் கடன்காரன் மட்டும்தான் உங்கள்கிட்ட வாங்கினேன் ஓஹோன்னு போயிடுவான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க கஷ்டப்படுவீங்க அதனால முடிஞ்சளவு என்னையோட என்னோட கருத்துப்படி வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சளவு நம்மளுடைய சிவராசிக்காரங்க யார்ட்டையும் கடன் வாங்கக்கூடாது கடன் வாங்குறதுக்கான செயல்பாடுகளை செயல்படுத்தக்கூடாது செயல்படுத்தினா தேவையில்லாத ஒரு சிக்கல்கள் தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் உறுதியாக வருவதற்கான வாய்ப்பு உண்டு இது இப்போ கிடையாது இந்த சனி வக்கர பயிற்சி காலம் மட்டும் கிடையாது நான் சொல்றது பொதுவாக எப்பொழுதுமே இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அதே போல நம்ம ரிசபராசிக்காரங்களுக்கு நம்ம ஏற்கனவே பல தரம் சொல்லிகிட்டே வரோம் அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுத்தால் வெற்றி அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுத்தால் வெற்றின்னு ஐயா ஏன் நான் பல முயற்சி எடுத்துட்டேன் ஏன் வெற்றி கிடைக்கல அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரிய பகவான் வலுவாக இருக்கிறாரா உங்களுடைய சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி மற்றும் பத்தாம் இடத்த அதிபதி சூரியனுடன் தொடர்பு கொள்கிறார்களா என்பதை செக் பண்ணிக்கோங்க செக் பண்ணி உறுதியாக அவர்களுடைய தொடர்புகள் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அரசாங்க வேலையில் இந்த சனி வக்ர பயிற்சி காலங்களில் நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா நீங்கள் என்னன்னா வாங்க பிங்கி பிங்கி பாங்கி பாங்கி இல்லாட்டி சாங்கின்னு கூட எழுட்டுவாங்கண்ணே உறுதியாக நீங்கள் பாசாயிடுவீங்க இது நான் கலோக்கியலாம் சொல்கிறேன் என்னுடைய நேர்களுக்கு நான் தப்பா எடுத்துக்கிற கூடாது இது வந்து நான் கலோக்கியெல்லாம் நான் வந்து பொதுவாக பேசும்போது இப்படி தான் சொல்லுவேன் அதனால தான் சொல்கிறேன் நீங்கள் அவ்வளோ பெரிய அறிவாளி சரி அங்கே பதட்டப்படாமல் நீங்கள் எயிட்டு வந்தீங்கன்னா வெற்றி பெற்றுவீங்க ஓகே அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிவராசி அன்பர்களுடைய மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் நம்ம உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவி புரிவார்கள் ஓகேவா இந்த சனி வக்கர பயிற்சி காலங்களில் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் உதவி புரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு உங்களுக்கா உங்களுக்கான தேவையில்லாத மற்றவர்களுடைய விஷயங்களில் நீங்கள் தலையிடாமல் நீங்க கரெக்டா நிதானமாக முடிவு எடுத்து பண்ணீங்கன்னா இன்றைய காலகட்டங்களில் சனி வக்ர பயிற்சி காலங்களில் ரிசபராசி அன்பர்களுக்கு தடை இல்லாத கவலை இல்லாத வாழ்க்கை உறுதியாக உண்டு பிறருக்காக ஜாமீன் கையெழுத்து போடுவது பிறருக்காக பணம் வாங்கி கொடுப்பதை இன்றைய நாள் முதல் வாழ்நாள் முழுவதும் செஞ்சிடாதீங்க ஓகேவா ஏற்கனவே சொன்னதுதான் கண்டிப்பாக செய்யக்கூடாது வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள வேண்டும் என விருப்பப்படும் நம்மளுடைய சிவராசி அன்பர்கள் உறுதியாக பாஸ்போர்ட் வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் பயன்படுத்திக்கும் பயன்படுத்தி கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா வெற்றி உண்டு தாயகம் வரணும் நான் வெளிநாட்டில் வேலை பார்க்கேன் பல வருட காலமாக நான் வெளிநாட்டில் வேலை பார்த்துக்கிறேன் எப்படியாவது நான் எங்கள் ஊருக்கு நம்முடைய இந்தியாவுக்கு வரணும்னு ஆசைப்பட்றேன் தமிழ்நாட்டுக்கு வரணும் ஆசைப்பட்றேன் சொந்த ஊருக்கு வரணும்னு ஆசைப்பட்றேன் பல தடவை ட்ரை பண்ணி பார்த்தேன் வர முடியல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்புடின்னு ஒரு கேள்வி வச்சிங்கன்னா உறுதியாக விசவராசி அன்பர்கள் தன்னுடைய தாய் மண்ணி தொடுவதற்கான தாய்மண்ணை தொடுவதற்கான பாக்கியம் சனி வக்கர பயிற்சி காலங்களில் இருக்குது பல முறை முயற்சி எடுத்து உங்களுக்கு கேன்சல் ஆனாலும் இந்த முறை நீங்கள் முயற்சி எடுக்கும் போது வெற்றி உண்டு பொருளாதார தடை விலக போகுது மன அழுத்தம் விலக போகுது அப்போ என்ன விஷயத்தில் நம்மளுடைய விசவராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா ரிசபராசி அன்பர்கள் ஒரு வார்த்தையை யாரிடமும் பேசும்போது யாருக்காவது வாக்கு கொடுக்கும்போது மட்டும் கவனமா இருங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த சனி வக்கர பயிற்சி காலங்கள் நூறு நாட்களுமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றமாகும் மிகப்பெரிய நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையை உறுதியாக உருவாக்கும் அதே போல் சிவராசிக்காரங்க காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அவசரப்படக்கூடாது அப்புறம் காதல் பண்ணிட்டு ஐயோ வாழ்க்கை போச்சேங்க ஃபீல் பண்ணக்கூடாது ஓகேவா ஏற்கனவே காதல் பண்ணுறீங்கன்னா உண்மையான நேர்மையான காதலுக்கு சனி பகவான் உதவி செய்வாரு தேவையில்லாத செயல்பாடுகளுக்கு உறுதியாக பாதிப்பு உண்டு ஓகே சரியான செயல்பாடுகளை கரெக்டாக பொழுது இந்த சனி வக்ர பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில் மிக அற்புதமான சூழ்நிலையை கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை